ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பேசுகிறேன். நம்ம இப்போ இந்த கொரோனா இரண்டாவது அலையில் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியாவே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு. இந்த கஷ்டத்தை தீர்க்க ஹோமியோபதியின் ஒரு அற்புத மருந்து இருக்கிறது. இரண்டாவது அலையில் மூச்சுத்திணறல் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மூச்சுத்திணறலை தடுக்க பெரும்பாலான நோயாளிகளுக்கு உதவும் ஒரு அற்புதமான மருந்து Aspidosperma Q. இந்த மருந்தை சளி அதிகமாக உள்ள கொரோனா நோயாளிகளோ அல்லது இருமலால் ரொம்ப மூச்சு திணறல் உள்ள இருமலால் பாதிக்கப்பட்ட எந்த ஒரு நோயாளியும் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இதனால் எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. இந்த மருந்தை நுரையீரலின் டிஜிட்டாலிஸ் என்று அழைப்பார்கள். இது பல வருடங்களாக ஏற்கனவே இழுப்பு மூச்சு திணறல் உள்ள நோயாளிகளுக்கு அற்புத மருந்தாக விளங்கி வருகிறது. இந்த மருந்தின் விலை அதிகமெல்லாம் கிடையாது. 30 ml mother tincture 200 ரூபாய் என்ற கட்டணத்தில் அனைத்து ஹோமியோபதி மருந்து கடைகளிலும் கிடைக்கின்றது. இந்த மருந்தை நாம் எவ்வாறு உபயோகிக்க வேண்டுமென்றால், இந்த 200 ரூபாய்க்கு இந்த மருந்தை வாங்கி ஒரு சிறிய கப்பில் 20 துளிகள் வீதம் விட்டு சிறிதளவு தண்ணீர் சேர்த்து காலை, மதியம், இரவு என 3 வேளைகள் அதிக மூச்சுத்திணறலால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மூச்சுத்திணறல் குறையும் வரை கொடுக்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த மருந்தை பற்றி மேலும் கூற வேண்டுமென்றால், இம்மருந்தானது இதய துடிப்பை அதிகரித்து இருதயம் முறையாக இயங்க டிஜிட்டாலிஸ் பயன்படுவது போல் நுரையீரலின் பணியை முறையாக செய்ய அஸ்பிடோஸ்பெர்மா பெரிதும் உதவும். நுரையீரலை நன்கு விரிவடை செய்து அவற்றின் பணியை தூண்டுகிறது. மட்டுமல்லாமல் பிராணவாயு இரத்தத்தில் கலந்து இணையுறுதலுக்கு உண்டான தடையை நீக்கும். அதன் மூலம் சுவாச உறுப்புகள் பிராணவாயுவை கிரகித்து கொண்டு கரியமல வாயுவை வெளியேற்ற உதவும். நுரையீரல் சார்ந்த இரத்த குழாய்களில் இரத்தம் உறைந்து போகும் நிலைக்கும் உதவும். கருப்பு குருதி சோகையில் மூச்சுவிட சிரமப்படுதலை போக்கும். பெரும்பாலான ஆஸ்மா நோயாளிகளுக்கு அற்புதமாக வேலை செய்து பலனளித்து கொண்டிருக்கும் மருந்தான் அஸ்பிடோஸ்பெர்மாவை சுவாச கேந்திரத்தை தூண்டி ஊக்குவித்து இரத்தத்தில் பிராணவாயுவை அதிக அளவில் சேர்க்கிறது.
அது மட்டுமல்லாமல் இருதயம் சாய்ந்த ஆஸ்மாவுக்கு மிக சிறப்பான மருந்து. உடல் உழைப்பின் போது மூச்சு விடவில்லை என்று கூறினால் இம்மருந்தானது மிக சிறப்பாக வேலை செய்யும். இதனை காலை, மாலை, இரவு 20 சொட்டுகள் வீதம் தண்ணீரில் விட்டு குடிக்கலாம். இந்த மருந்தானது அனைத்து ஹோமியோபதி மருந்து கடைகளிலும் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் உங்கள் ஊரில் உள்ள ஹோமியோபதி மருத்துவரிடம் கிடைக்கும். நேரில் சென்று அணுகுங்கள். நன்றி.